அங்க பாருங்கக்கா, உங்க மௌல ரெண்டு பேரும் வராளுவ. ஏன் மௌல எங்க காணோம்? எவ கொம்மி, எங்களெல்லாம் விட்டுட்டு நல்லா ஜாலியா தண்ணிக்குள்ள கடந்து விளையாடிய போல இருக்கே. ஆமா, விளையாடுனவ போட்டுக்கிட்டு நீங்கள் தானே எங்களை அங்க விட்டுட்டு நாங்க என்னமோ விளையாட போறோம், அங்க ஏற போறோம், குளிக்க போறோம்னு சொல்லிக்கிட்டு போனீங்க. ஆ சரி சரி விடு. ஆமா, அந்த ஃபால்ஸ் மேல ஏறி குளிக்க போனியா? அந்த நயகரா ஃபால்ஸ்ல மேல இருந்து தண்ணி விழுதி அந்த இடத்துக்கு மேல போனியா நீ? இல்ல இங்கே தான் கீழே தண்ணிக்குள்ள இருக்கீங்களா? நாங்கள் வளம் மேல ஏறி நல்லா அருவியில குளிச்சாச்சு. நீங்கள் போய் குளிக்கணும்னா குளிங்க. பூமாரி வரலையாம்மா? அவளை எங்க? அவ நான் அங்க சந்தியா கூட உட்கார்ந்துருக்கா சித்தி. அப்படியா, சரி சரி. எல்லாம் சின்ன பொண்ணு போ, நீ வேணா மேல அருவியில போய் குளி, நல்லா தான் இருக்கு. ஆமா, என்ன துணி தான் காய நேராகும். நாங்கள் வேலை எந்திரிச்சு என்னதான் வெளியே போலாம், நின்னா அப்படியே நின்னா எனக்கு காஞ்சிரும், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வேணா சட்டு புட்டுன்னு குளிச்சுட்டு வரதா இருந்தா வாங்க, நம்ம தான் மாத்து துணி எடுத்துட்டு வரலையே. அதான் சந்தியா வரலன்னா தான் சரி இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டேன் நானும். ஆ நானும் போய் குளிப்பேன்ப்பா, நானும் அதுக்காகலாம் குளிக்காம இருக்க மாட்டேன், நல்லா ஜாலியா இருக்கும். சரி போ போ. ஆமா, அந்த பெரிய பொண்ணு உமால எங்கனா பாத்தீங்களா? ஆமா, அவியலும் தான் வாரேன்னு சொல்லிட்டு வந்தா வேணா இப்ப வருவாவ. ஆ சரி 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 போங்களா. வா வா சின்ன பொண்ணு, சீக்கிரம் போவோம். என்ன பூமாரி, எந்தெந்த ரைடுக்கெல்லாம் போயிட்டு வந்தியே?
எந்தெந்த ரைடுலாம் ஞாபகம் இல்ல, நிறைய ரைடுக்கு போயிட்டு வந்தோம். ஆக மொத்தத்துல எல்லா ரைடுக்கும் போயிட்டோம்னு நினைக்கிறேன்.
எல்லா ரைடுலையும் வளைச்சு வளைச்சு ஃபோட்டோலாம் எடுத்திருப்பியல, ஒருத்தரும் ஃபோனை கீழே போடலையாக்கும்?
போன் எல்லாம் யாரும் கீழே போடல, சோனி தான் போட்டோ எடுத்தா. அவளாவது போனை கீழே போடுறதாவது.
ஆ அது என்னமோ சரிதான். சரி உன் ஃபோனை கொண்டா பார்ப்போம், ஃபோட்டோ பார்க்கலாம். சரி உன் ஃபோனை கொண்டா பார்ப்போம்.
என் போன்ல போட்டோலாம் இல்ல, இன்னும் சோனி அனுப்பல.
அப்படியா, ஒரு ஃபோட்டோ கூட உன் ஃபோனில் எடுக்கலையோ?
ஆமா, என் இதுல எடுக்கல. எங்க சதீஷ் தான் வாங்கிட்டு போனான் என் போனை. அவன் செல்லுல சார்ஜ் இல்லன்னு, அதனால என்கிட்ட போன் கூட இல்ல.
சுத்தம் ஃபோனும் இல்லையா உங்ககிட்ட? விளங்கிரும். எங்கேயாவது ஒன்றே தனியாக விட்டுட்டு போனாவன்னா வேற நீ என்ன நீ வந்து சேருவ, யார்ட்டையும் ஃபோன் பண்ணி கூட கேட்க இல்லாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிற்பா தானே?
ஆமா, அதுக்குதான் நான் அப்படியே சோனி சின்ன பொண்ணு கையை பிடிச்சுக்கிட்டே போனேன், கையை பிடிச்சுக்கிட்டே வந்துட்டேனே.
சரி உங்க அண்ணன் சதீஷ்லாம் எங்க?
அவன் பொம்பளை பிள்ளைகள் பிறத்தால சுத்திக்கிட்டு திரியான். எங்க செருப்பால அடி வாங்கிட்டு வர போறானோ தெரியல.
என்ன பிள்ளைகளா அங்கதான் இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
ஆமாத்தே, நாங்கள் தான் தண்ணியில விளையாட போல.
இந்தா இப்பதான் சின்ன பொண்ணு சோனியெல்லாம் வந்தாவ. இந்தா அவியெல்லாம் தண்ணியில விளாடுறதுக்கு போயிருக்காவ. நீங்களும் போங்க தேய்ச்சிக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல நிப்பாட்டிடுவாங்களாம். வேற அந்த அருவில இருந்து உள்ற மாதிரி தண்ணி எல்லாம் விழாதான். அதனால நீங்களும் சீக்கிரம் போங்க. நாங்க போறோம். அதுக்கு முன்னாடி நீ இந்த போன்ல எப்படி சார்ஜ் வந்துச்சு? அப்பயே ஆஃப் ஆயில கிடந்தது, இப்ப ஆன் ஆயிருக்கு. அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லு பாப்பா.
ஐயோ மாட்டணுமா?
பெரிய பொண்ணு இந்த பாரு, புதுவிதமான போனா இருக்க. நம்ம வாங்கும்போது ஆஃப் ஆகி போச்சு, சார்ஜ் இல்லைன்னு. இப்ப சார்ஜோட இருக்கு.
ஐயோ மாட்டிக்கிட்டோமே, செத்தோம். இப்போ என்ன சொல்லி சமாளிக்க?
ஆமாம் அதானே.
இப்போ பார்த்தா ஃபோனு ஃபுல் சார்ஜில் இருக்கு, அது எப்படின்னு தான் எனக்கு புரியல. ஐயோ இப்போ என்ன சொல்லி சமாளிக்க? சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போம். இல்லை ஒரு காலேஜ் கேர்ள்ஸ் ஒரு கேங் வந்தாங்களா, அவங்க தான் தந்தாங்க. பவர் பேங்க் இருக்குந்தா சார்ஜ் போட்டுக்கன்னு சொல்லி.
அது எந்த காலேஜ் கேர்ள்ஸ்? காட்டு பாப்பா அது யாருன்னு நாங்க கூப்பிட்டு கேட்கட்டும்.
ஏக்க என்ன நீங்க ஏதோ சந்தேகமாக கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கியே. எங்கள் அம்மா கூட இப்படிலாம் என்னைய தேவையில்லாமல் கேள்வி கேட்டதில்ல. நீங்கள் எதுக்கு இப்படி தேவையில்லாமல் நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கியே? அதான் நான் தான் சொல்கிறேன்ல, காலேஜ் கேர்ள்ஸ் வந்தாங்க, அவங்க வச்சுருந்தாங்க தந்தாங்கன்னு.
என்ன சந்தியா நீ பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும்னு தெரியாதா? இப்படி கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க உமா கிட்ட? அவ உன் நல்லதுக்கு தானே கேட்டா.
பாருங்கத்த, எல்லாத்தையும் சந்தேகப்படுற மாதிரியே கேட்டால் நான் என்ன தான் செய்யுது? எங்கள் அம்மா கூட நோண்டி நோண்டி இப்படி கேள்வி கேட்டதில்ல, இவிய ரொம்ப கேட்காவ, எரிச்சலாக வருது. சொல்லுங்கத்தே கொஞ்சம் இவியக்கிட்ட.
சரி சரி நான் சொல்லியேன், இந்தா ஃபோனை பிடி. உங்கள் அம்மா உங்ககிட்ட கேள்வி கேட்கண்டவன்னு உன் இஷ்டத்துக்கு இருக்கலான்னு நினைக்காத. எல்லாம் உன் மேலே இருக்க அக்கறையில் தான் கேட்குறது. அதுக்கு நீ எல்லாருக்கிட்டையும் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுகிற வேலைலாம் வச்சுக்கிடாத, சொல்லிட்டேன். இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இந்த மாதிரி என்ன இருக்கா கோபமாக பேசுனேன்னு வையன், செவுட்லேயே சப்புன்னு அப்பி போடுவேன் பார்த்துக்க.
சாரி தே.
சாரி என்கிட்ட கேட்காத, உமா கிட்ட கேளு.
சாரி உமாக்கா, நான் இனிமேல் இந்த மாதிரி பேச மாட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் விடு. வா பெரிய பொண்ணு போலாம்.
இங்கே பாரு சந்தியா, நீ ஒன்றும் பச்சை குழந்தை கிடையாது. உனக்கு ஏற்கனவே நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஒயாமல் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பார்த்து கவனமாக இருந்துக்க. உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்குது பார்த்துக்க. அதில் நீயே மண்ணள்ளி போட்டு போயிடாத.
என்னாச்சு சந்தியா உனக்கு? நீ இப்படிலாம் தேவையில்லாம கோவப்பட மாட்டியே, எதுக்கு இப்படி கோவப்பட்ட இப்ப உமாக்கா மேல?
அது ஒன்றும் இல்லை பூமாரி, ஏதோ ஒரு டென்ஷனில் கத்திட்டேன், வேற ஒன்றும் இல்லை. எங்கள் அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு தான் எனக்கு இப்போ பயமாக இருக்குது. எங்கள் அம்மா கிட்ட சொன்னால் அவ்வளவுதான், டங்கு டங்குன்னு ஆடுவா, எல்லாரும் முன்னாலையும் சப்புன்னு அடித்தாலும் அடிச்சிருவா. அதான் இப்போ பயமாக இருக்குது, உமாக்கா போட்டு கொடுத்துருவாங்களோ எங்கள் அம்மா கிட்டன்னு. நீயே சொல்லு பூமாரி, சும்மா நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா நான் சொன்னா அப்போ அப்படியான்னு கேட்டுட்டு விட்டா பரவாயில்ல. இப்படி தான் எப்போ பார்த்தாலும் நம்மளை நோண்டிக்கிட்டே இருந்தால் ஒரு மனுஷிக்கு கோபம் வராதா? நீயே சொல்லு. அப்பயும் அப்படிதான் என்னைய தனியாக கூப்பிட்டு நீ யார் கூடயும் பேசிட்டு நின்னியோ, உங்ககிட்ட ஒரு பையன் பேசிட்டு நின்னானே அது யார் அப்படின்னு சொல்லி கேட்காவ. அப்படி ஓயாமல் அப்படி நம்மளை கேள்வி கேட்டுகிட்டே இருந்தால் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது. அவிகளுக்கு நான் யார் கூட பேசினா அவிகளுக்கு என்ன? அவிய ஏன் தேவையில்லாமல் எல்லா விஷயத்துலையும் தலையிடுறாவ? அதான் எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஏன் நீ யார்கிட்டயும் பேசுனியோ?
ஐயோ, நம்ம பாட்டுக்கு பூமாரிக்கிட்ட எல்லாத்தையும் உளறிக்கிட்டு இருக்கோமே. இப்போ இவகிட்ட என்னத்தை சொல்ல? உண்மையை சொன்னால் மாட்டிக்கிடுவோம், இல்லைன்னே சொல்லிடுவோம். இல்லை பூமாரி, நான் யார்கிட்டையும் பேசல.
வேற எதுக்கு அவிய அப்படி கேட்டாவ?
தெரியலவ, வேற யாராவது ஜோடியா வேற எங்கேயாவது உட்கார்ந்துருப்பாவளா இருக்கும். அதுக்கு கூட சந்தேகப்பட்டு என்னையவே கேள்வி கேட்டால் எனக்கு கோபம் வராதோ? அதான் கோபமாக வந்துச்சு, கொஞ்சம் கத்திட்டேன். எங்கள் அம்மையே கேட்கல உங்களுக்கு என்னன்னு.
சரி சரி, ஃப்ரீயா விடு, கண்டுக்காத. அவியெல்லாம் போய் சொல்ல மாட்டாவ, அதான் பெரிய பொண்ணத்தை இருக்காவல, அவிய சமாளிச்சுக்கிடுவாவ, விடு. உமாக்கா எப்பயும் அப்படிதானே, மூஞ்சில அடிச்ச மாதிரி தான் பேசுவாவ எதுனாலும். அதனால நீ ஒன்றும் பெருசா எடுத்துக்காத.
என்கிட்டலாம் என்ன இருக்கோ அந்த மாதிரியே பேசிகிட்டு இருந்தாங்கன்னா நான் இதே மாதிரி தான் பேசுவேனுமே. நான் பெரிய பொண்ணத்தைக்காண்டி தான் நான் அமைதியாக இருக்கேன்.
சரி சரி சந்தியா, கோவப்படாத, வா வா வந்து உட்காரு.
எல்லா பிள்ளைகளும் வருதுவா போகுதுவே, இந்த நம்ம வீட்டு பிள்ளைகளும் எங்கே போச்சுவன்னு தெரியலையே. சரி, நம்ம அங்கே உட்காருவோம். ஏம்மா, இதில் நான் கொஞ்சம் உட்காந்துக்கிட்டட்டுமா? நீங்கள் இல்லை உட்காருறீங்களோ?
ஆமா, நாங்க இதுல உட்காருவோம்.
ஐயோ, இது சரணோட அத்தையாச்சே. இல்லை இல்லை ஆண்டி, நீங்கள் உட்காருங்க, நாங்கள் வேற இடத்துல உட்கார்ந்துக்கிடுறோம். ஆ சரிம்மா, காலு நல்ல வலி பத்துக்க, நல்லா உட்கார்ந்துக்கிட்டியம்மா? ஆ நீங்கள் உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க.
இவ இவ்வளவு நேரம் நம்ம அதுல தானே உட்கார்ந்து இருந்தோம், எதுக்கு இப்ப நீ அந்த பொம்பளைக்கு இடம் விட்டா? இப்ப நம்ம எங்க போய் உட்கார்றது?
சரி சரி, இப்போ மாதிரி கோவப்படாத. இந்தா மரத்து திண்டு இருக்கு பத்தியா, இந்த திண்டுல உட்கார்ந்துக்கிடலாம் நம்ம. வா.
சரியான கிறுக்கியா இருப்பா போல இருக்கு.
வா வா பூமாரி, வந்து உட்காரு.
தெரிஞ்ச ஆளுகிட்ட எரிஞ்சு உளியா, தெரியாத ஆளை வந்து உட்காருங்கன்னு சொல்லி இடம் கொடுத்து உதவியா. இவளை என்னத்த சொல்ல?
என்ன ப முணுமுணுத்துக்கிட்டே வாரா?
ஒண்ணும் இல்லம்மா, கொஞ்சம் தள்ளி உட்காரு.
என்னை விட பெரிய டென்ஷன் பார்ட்டியா இருக்கியே நீ.
இங்க பாரு உமா, நீ இப்படி மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வையி, லட்சுமி அக்கா என்ன ஏதுன்னு கேட்பவ, அப்புறம் நான் எல்லாத்தையும் சொல்லிவிடுவேன் பார்த்துக்க.
இல்லை இல்லை பெரிய பொண்ணு, நீ எதுவும் சொல்லிவிடாத லட்சுமி அக்காட்ட. லட்சுமி அக்காட்ட சொன்னா வருத்தப்படுவாவ, வேற அவளையும் நாலு அடி அடிச்சு விடுவாவ. வேற அந்த வந்த இடத்துல அந்த பிள்ளை மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்கும், அது வேற நமக்கு வருத்தமா இருக்கும். சின்ன பிள்ளையில இந்த வயசுல தான் என்ஜாய் பண்ண முடியும் இந்த மாதிரி இடத்தெல்லாம். வேற அதுவே வீம்புக்குன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கும், அது நல்லாவா இருக்கும்?
அப்பனா நீ மூஞ்ச தொங்க போடாம இரு. நீ இப்படி தொங்க போட்டுக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு வருத்தமா இருக்கு.
அது சின்ன பிள்ளை பத்தியா, சின்ன பிள்ளை நம்மளை எதிர்த்து பேசிட்டுனதும் கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு பத்துக்க, வேற ஒன்றும் இல்லை.
சரி, நம்ம தான் அவன் மேலே ஒரு கண்ணு வச்சிருக்கோம்ல, வசமா எப்பனா மாட்டுவா, அப்போ பார்த்துக்கிடலாம். நீ இப்போ மூஞ்ச சிரிச்ச மாதிரி வை.
ம், மூஞ்சி சிரிச்ச மாதிரி வச்சுட்டேன், போதுமா?
ம், இதான் உமா. உமா இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். சரி வா, போய் நம்மளும் நயகரா ஃபால்ஸில் போய் நீந்திட்டு வருவோம்.
ஆ வா வா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேற அந்த அருவியிலேருந்து மேலே இருந்து தண்ணி கொட்டுதாமே, அதை நிறுத்தி விடுவாங்களாம். அதை நிறுத்திட்டாங்கன்னா வேற நம்ம அவ்வளோ குளிச்சு முடிச்சுட்டு கீழே கிடக்கும் பத்தி அந்த அழுகு தண்ணியில தான் போய் நீந்தணும். அதனால வா, முத போய் நம்மளும் போய் அருவியில ஒரு குளியல போட்டு வந்துருவோம். நம்மளும் குத்தாலத்துக்கு போன மாதிரி குளு குளுன்னு இருக்கும்ல, அப்பதான் இந்த வெயிலுக்கு நல்லா இதமா இருக்கும். ஓடியா ஓடியா. குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குமா,
என்ன ஓட்டம் ஓடிய பேர் நம்மளை விட்டுட்டு.
லட்சு இந்தா வந்துட்டேன். வா வா, பொறுமையா வா. தண்ணியில வலிக்கி இழுக்கி விழுந்து கிடக்காதலா. அதெல்லாம் நான் உள்ள மண்டை லட்சு. நாங்கள் இப்பதான் தண்ணியில இருந்து எந்திரிச்சு வெளியே போலான்னு பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் இப்பதான் வாரியலாக்கும். என்ன சொல்றீங்க பத்ராளியக்கா? ஆமாலா, இவ்வளவு நேரமா நாங்கள் தண்ணிக்குள்ளேயே கிடக்கோம். இனிமே துணி காயாண்டாமா, நாங்கள் வெளியே போய் நிக்கலான்னு பார்த்தோம். ஆமா, நீங்களும் இப்பதான் தண்ணியில ஆட்டம் போட வாரிய போல இருக்கு. எல்லாரும் ஆட்டமும் சுத்தி முடிச்சிட்டியலா? ஆமா லட்சு, முடிஞ்சது, அவ்வளவுதான். இனிமே குளிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். அப்பனா போங்க. இந்த என் மோளும் சின்ன பொண்ணு இப்பதான் இந்த மேல அருவில இருந்து தண்ணி கொட்டதுல அதுல போய் குளிக்க போயிருக்காளுவே. நீங்கள் எல்லாம் போய் குளிக்கணும்னா போய் குளிச்சுட்டு வாங்க. நாங்கள் வெள்ள வெளியே சந்தியா கிட்ட போய் நிக்கோம்.
ஆ சரி லட்சு.
சரி சரி, சீக்கிரம் போங்க போங்க, காத்து வரட்டும். இவ்வளவுக்கு கொழுப்ப பத்தியா லட்சுமி? இவ்வளோ எப்பயும் அப்படிதானே, விடுங்க. பத்தியோட சுத்தி வரும் அண்ணாமலை நான் தானே. ஜும்கு சிக்கும் சும்கு சிக்கும் சும்கு சிக்கும். அப்படியே கள்ளத்தி கொண்டு போய் களத்தல் மன்னர்கள் கடத்த பாக்குற அஞ்சு வகை பொன்னால பண்ண கண்ணால சில நந்தானே. ஐயோ ஐயோ அம்மா, இப்ப ஜாலிலேயோ ஜும்மா, கூச்சையேண்டி அம்மா பொடு கும் தலக்கடி கும்மா. மல்ல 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 மருத மல்லே ஜாலியோ இத கேளியா, இங்க செவன்டியம் கலர் நீலையா, தேவுடா இக்கடா சூடுடா, இங்க ஆடுது டப்பா டான்ஸ்டா எப்பா.
மல்ல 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 மல்லே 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 மருத மல்லே சில்ல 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 வெங்கல சில்லே சில்லே வெங்கல சில்லே. புள்ளி வைக்கிறான் பொடியேன் சொக்குறான், புள்ளி வைக்கிறான் பொடியேன் சொக்குறான். மச்சான் பொல்லாதவன் கையில் இல்லாதவன், ரெண்டு போட்டாலுமே வெளியே சொல்லாதவன்.
சும்கு சிக்கும் சும்கு சிக்கும் சும்கு சிக்கும் சும்கு சிக்கும் சும்.
போட்டு இது ரெண்டு ஆட்டத்தையும் பேர் எங்க
நல்ல ஒத்தையில கிடந்த ஆட்டம் பழமா உள்ள இருக்கு. பச்சை பச்சை சோக்குகள் பேசுற அரக்கொள் வீசுற ஹீரக்கொள் என்கிற ஏழு மலை இழந்த மலை பரங்கி மலை நந்தானே.
பீச்சு டு தாம்பரம் வரைக்கும் எலக்ட்ரிக் ட்ரெயின்ல என் கூட வரும் பேசஞ்சர் எல்லோரும் தேடும் எல்லோரும் சிலை நந்தானே.
ஐயோ ஐயோ டாக்டர் ஒரு ஊசி வேணாம் டாக்டர், ஐயோ ஐயோ சிஸ்டர் ஒரு வீறு போது சிஸ்டர்.
மல்ல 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 மல்லே மருத மல்லே கோகிலா ஏண்டி அழுகுறா?
டிவிய பார்த்து சின்னுங்கிறான், டிவிய திறந்தா சீரியல், அதுக்கு பெட்டரு நம்ம பிராக்டிக்கல்.
மல்ல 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 மல்லே மருத மல்லே சில்ல சில்ல
சில்லே சில்லே சில்லே
சில்லே வெங்கல சில்லே.
சில்லே.
இந்த பிள்ளைகளுக்கு நம்ம மேல ஒரு அக்கறை இருக்கா? அது பாட்டுக்கு நம்மளை ஒத்தையில விட்டுட்டு போயிட்டு வல. ஒரு போனுக்குன்னு அடிச்சு பார்ப்போம், எடுக்கவலான்னு பார்ப்போம். யாராவது ரூமுக்காவது போனா கொஞ்சம் படுத்து எந்திக்கலாம். சே பாவம், சரண் அத்தை ஒத்தையில தனியாக உட்கார்ந்துருக்கு. வெறுப்பா இருக்கும் போல இருக்க வீலுக்கு. சரணுக்கு வேணா ஒரு மெசேஜை போட்டு பார்ப்போமா? ஐயோ வேண்டாம், அம்மா வாரா.
என்ன பிள்ளைகளா உங்களுக்கு வெறுப்படிக்கோ? அப்படிலாம் இல்ல பெரியம்மா, நாங்க சும்மா தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா எல்லாம் பூமாரி, இந்த சதீஷ் எங்க?
அவன் எங்க யார்கிட்ட செருப்படி வாங்கிட்டு இருக்கானோ யாருக்கு தெரியும்.
எல்லாம் ஏன் அப்படி சொல்லியா?
வேற அழகா இருக்க பிள்ளைகள் பின்னாடி எல்லாம் போயிட்டு இருந்தா வேற செருப்படி தான் விழும்.
சரசு, அப்ப வீட்டுக்கு போகும்போது உன் மொவன் ஒரு பொண்ணோட தான் வருவான்னு நினைக்கேன். ஐயோ லட்சுமி அக்கா நீங்க வேற. அவன் என்ன ஏழரை இழுத்துட்டு வருவானோ தெரியலன்னு நானே பயந்து போயிருக்கேன். இவ்வளவு இங்க இருக்காளுவ, அவன் மட்டும் எங்க போனான்?
அவன் அந்த ஜெகனு கூட சோடி சேர்ந்துக்கிட்டு சுத்திக்கிட்டு திரியான்.
பிள்ளைகளு தாய் பக்கத்துல இருக்கணும்னு நினைக்காண்டாமாக்கோ. சரி நானும் சரி ஆம்பளை பையன் தானே, எந்த சில்லாக்குனாலும் போயிட்டு வருவானா வந்துட்டு போட்டான்னு நினைச்சேன். அது எங்கேயும் தருமடி வாங்கிட்டு வருமா என்னமோ தெரியலையே.
தாய் கிழவி தாய் கிழவி தாய் கிழவி. என்ன தாய் கிழவி, என்ன பத்தி தான் எதுவும் பேசிட்டு இருந்தீங்களா? இந்தாம்மா வந்துட்டான் உன் உத்தம புத்திரன். அவனே எங்க போனான்னு கேளு. எட்டி பூமாரி, நீ வாயை மூடிட்டு இல்லைன்னா வாய் வெத்தலை பாக்கு போட்டுக்கும் பாத்துக்க. போல அப்படியே இவனுக்கு பயந்துருவோம் நாங்க.
இல்ல எங்களா போனீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, எல்லா ரைடும் போயிட்டோமா, இன்னும் எந்த ரைடாவது விட்டு போச்சான்னு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்தோம்.
இல்லே சீக்கிரம் அங்க தண்ணி நின்று போகுமா? குளிக்கணும்னா போய் குளிச்சுட்டு வாங்களே, வீடு போய் சேருவோம். உங்க பெரிய பொண்ணத்தெல்லாம் அங்கதான் போய் நின்று குளிச்சிட்டு நிக்கா சின்ன பொண்ணுலாம். போய் பத்திரமா அவளையும் பாத்துக்கிட்டுங்க. நீங்களும் குளிக்கணும்னா குளிச்சுட்டு விளையாடிட்டு வாங்க. நாங்கள் போய் நாங்க நிற்கோம். ஆமா நாங்கள் போய் துணியை காய வைக்கலான்னு வந்தோம். கொஞ்சம் அப்படியே நின்னா துணியை காஞ்சிரும். நீங்களும் போனா சீக்கிரம் போயிட்டு வாங்களே.
ஆ சரிம்மா. ஜெகன ஓடியா போவோம்.
என்ன ஓட்ட ஓடியானவே, கீழே கீழே விழுந்து கை காலை உடச்சுக்கிட்ட போறானுவே. இந்த பிள்ளைகளுக்கு போன் என்னத்தை தான் கையில வச்சிருக்குதுவோ தெரியல. போன் போட்டா போன் எடுக்க மாட்டேங்குதுவே. ஐயா சஞ்சய் எங்கேயா இருக்க?
நீங்க முத எங்க இருக்கீங்கம்மா?
இல்ல நான் இந்த தண்ணி உளிய இடம் இருக்குல்ல அங்கதான் உட்கார்ந்துருக்கேன். அவிய ரெண்டு பேரும் எங்க போனாவன்னு தெரியல. நீங்களும் நீ சஞ்சனாவும் தானே இருக்கா? இவ சரண்யா சரணம் உன்னைய தேடி தான் போனாவே, ஆளையே காணோம். போன போட்டாலும் எடுக்க மாட்டேங்குவே ரெண்டும். அதான் உனக்கு போட்டேன்யா. நீ எங்க இருக்கா?
ஓ, வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட தான் இருக்கியாம்மா? சரி அங்கேயே இருங்க, நானும் சஞ்சனாவும் ஒன்னா தான் இருக்கோம், அங்கதான் வாரோம். நீங்க வேற எங்கேயும் போயிடாதீங்க.
ஆ சரி சரி, நான் இங்கே இருக்கேன், நீங்க சீக்கிரம் வாங்க. எப்படியோ ஒரு வழி அந்த பிள்ளைகள் போனை எடுத்துருச்சு. ஐயோ சரணோட அத்தையை ஃபோன் பண்ண மாதிரி இருந்துச்சே, யாருக்குன்னு தெரியலையே. ஒருவேளை சரண் வந்துருவானங்க. சரணை தான் வர சொல்லியிருப்பாங்களோ. அவன் வந்தானா அவனை பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்களே இவங்கெல்லாம். இப்போ என்ன பண்ணுறது? இனிமே என்ன ஆகுமோ தெரியலையே.